வந்துட்டு இப்போ வந்து அந்த திருப்பதி திருப்பூர் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். இதுதான் திருப்பதி டெம்பிள். இங்கே சஞ்சீவிநாத பெருமாள் கோயில் மேலே இருக்குது. இது வந்து இதோட கோபுரம், கீழே பெருமாள் கோயிலோட கோபுரம், கோபுர தரிசனம் கோடிய புண்ணியம் பார்த்துக்கோங்க. இந்த படிக்கட்டு மேலே போகிறோம். அப்படியே கும்பிட்டா பையன் வந்து ஒரு வீடியோ போடலாப்பான்னா சரி போடலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்குறான். சுற்றி கொண்டு போகிறோம்.
பார்த்தீங்களா?
வியூ பாயிண்ட்ஸும் நல்லா இருக்குது. உங்களுக்கு அந்த மேலே பார்த்தது கூட உங்களுக்கு அந்த கிராமமாக எல்லாமே வயல்வெளிகள், தென்னை மரம், இந்த மாதிரி சூப்பரான பாயிண்ட்டாக இருக்குது. நீங்கள் கூகுள் மேப்பில் சஞ்சீவிநாத பெருமாள் போனீங்கன்னா வழிகாட்டிடுரு. கோபி டு சத்தி ரோடு. இது கீழே இறங்கி போகிற, அப்படியே கீழே இறங்குற வழி.
அங்கே நம்ம கோயில் இருக்கும் போல.
அங்கே ஏதோ கோயில் இருக்குது போகிற, அது இறங்குற வழி வந்துட்டு.
தெரியலப்பா. ஆமாம், இறங்குற வழி பக்கத்தால்.
அந்த இது பைரவர் அப்படியே பைரவர் கொண்டு போ, பைரவர் கொண்டு போ வீடியோ.
இங்கே என்னமோ சாமி பார்த்தேன்ப்பா.
அதை கட் பண்ணி பைரவர் வீடியோ போட்டுருங்க.
இங்கே ஒரு சாமி பார்த்தேன். இங்கே ஒரு சாமி பார்த்தேன். இங்கே இருக்கு வேறு ஒரு சாமி.
அதை எடு, அதை எடு. இங்கே ஒரு சாமி இருக்குது. அது என்ன சித்தர், கொங்கண சித்தர், உத்திராட நட்சத்திரத்துக்குரிய சித்தர், மகர ராசி உத்திராட நட்சத்திரத்துக்குரிய சித்தர் கொங்கண சித்தர். திருப்பதியில் இருக்கார், இங்கே இருக்கார். இந்த சித்தர் மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு வந்து அதிகமான நன்மைகள் வந்து வாழ்க்கையில் ஏற்படும். நன்றி, வணக்கம், thank you.
அப்படியே போகலாம்,
வேணாம்,
மட்டும் போகலாமா?
பைரவர் கும்பிட்டு வெளியே போகலாம்.
பைரவர் கும்பிட்டு உள்ளே போய் சாப்பாடு
சரி பார்க்கலாம், அந்த பைரவர் போய் போட்டோ கும்பிடு.
வேணுகோபால கிருஷ்ணர் இவர். அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பைரவர் இருக்கார்.
கால பைரவர். இவர் என்ன பைரவர்னு தெரியல, கிட்ட போய் பார்க்க தெரியும். பைரவர் சனி பகவானோட குருன்னு சொல்கிறாங்க. இவர் எல்லா வித சகல தோஷங்களும் நீக்குவர். தேய்பிறை அஷ்டமியில் கும்பிடும்போது நம்மளுக்கு சகல வித தோஷங்கள் எல்லாமே நிறைவாகும். பைரவர். நாய் வாகனம். நாய் கடிச்சுன்னா இப்போ நாய் கடித்தவங்க வந்து பைரவரை வந்து விளக்கு போட்டு கும்பிட்டாங்க. தேய்பிறை அஷ்டமியில் ரொம்ப சிறப்பு. நன்றி, thank you.